ஐயையோ, என் வீட்டை எல்லாம் இடிக்கிறானே பாவி சண்டாளி, என் விவசாய நிலமெல்லாம் அழிக்கிறானே, எட்டு வழிச்சாலை பத்து வழிச்சாலை, காவல் நிலையத்து போன என் மகன் திரும்பி வரலையே, பிணமா வரானே, ஐயையோ அப்படின்னு அழுவுறீங்களா இல்லையா? இந்த ஓலச்சத்தம் அறுபது வருடமா இந்த தமிழகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த தமிழர் நிலத்தில் ஆட்சி செய்தவர்கள் யார்? திராவிடர்கள். ஆட்சி அதிகாரம் யாரிடம் உள்ளது? திராவிடிடம். எனக்கு எனக்கு உதயசூரியன் தான் பிடிக்கும். அனுபவிங்கடா, அனுபவிங்க. எனக்கு ரெட்டலை தான் பிடிக்கும். அனுபவிங்கடா. இந்த ஓல சத்தத்தை கேட்டுக்கிட்டே இருக்குண்டா. எனக்கு பிஜேபி திராவிடம் தான், ஆரியம் தான் பிடிக்கும். இந்த ஓல சத்தம் நார்த்தில் கேட்டுட்டு இருக்குடா, நார்த்தில் கேட்டுட்டு இருக்கு. ஒன்னா கடவுளை வச்சு ம அரசியல் செய்கிறான், மதத்தை வச்சு அரசியல் செய்கிறான், இடத்தை வச்சு அரசியல் செய்கிறான். யார்? ஆரியன். திராவிடம் என்ன பண்றான்? என்ன பண்றான்? குறவழி அறுப்பான், ஆனா ரத்தம் வராது. அதே மாதிரி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். தமிழர்களை ஏமாத்தி பொய் பொய்யான வாக்குறுதி கொடுத்து இந்த தமிழக தேசத்தில் அண்டி பிழைக்க வந்தவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆட்சி அதிகாரம் எல்லாம் திராவிடிடம். தமிழன் சொந்த நிலத்திலே அடிமைப்பட்டு கிடக்கிறீங்கடா, அடிமைப்பட்டு கிடக்கிறீங்க. எம்எல்ஏக்கள், மந்திரிகள், முதலமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் யார் இருக்கிறா? நாயுடுகள், தெலுங்கர்கள் தான் இருக்கிறான். தினந்தோறும் ராமேஸ்வரம் மீனவர்கள் லால்ஸ், தினந்தோறும் ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு சிறைபிடித்து இலங்கை கடற்படையினால் சிறைபிடித்து கிடக்கிறார்கள். இதற்கு யார் வாயை திறக்கிறீங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போறான் மந்திரின்னு சொல்லிட்டு பெஞ்சை தேய்ச்சிட்டு வரான். அதை பத்தி இந்த மந்திரிகள் எவனாச்சும் பேசியிருப்பானா? சொல்லுங்க. சிங்களர்கள், இலங்கையர்கள் இலங்கை கடற்படையினால் அச்சுறுத்தல் பட்டு சிறைபிடித்து அடித்து மன துன்புறுத்தலாக்கி ஃபைன் போட்டு சித்திரவதைப்படுத்தி அனுப்புகிறார்கள் தமிழர்களை. எவன்டா பேசியிருக்கிறீங்க சொல்லுங்க? எவன் பேசியிருக்கீங்க இங்க? எவனும் பேசினதில்லை. அப்போ என்னத்தை போயிரு மயிரை போய் பேசிட்டு இருக்கிறீங்க தமிழ்நாட்டில்? எல்லாருமே தமிழ் இனத்தின் துரோகிகளாக தான் நடிக்கிறீங்க. சொந்த நிலத்திலே தமிழன் அடிமையாக நாங்கள் கிடைக்கிறோம். பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. திருட்டு பையனுங்க.